என் அன்பே, என்னுடைய மிகப்பெரிய ஆசை உன்னுடன் ஒரு நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டும். என்னுடைய மிக சிறிய ஆசை உன்னுடைய மடியில் ஒரு சின்ன தூக்கம் தூங்க வேண்டும். என்னுடைய மொத்த பிடிவாதத்தையும் உடைக்கும் வலிமை உன்னுடைய மௌனத்திற்கு உண்டு. என்னுடைய மலை போன்ற கோபத்தையும் உன்னுடைய சிறு புன்னகையால் மாற்றிவிடுவாய். கோபத்திலும் நீ அழகாகவே இருக்கின்றாய். என் கண்களுக்கு பல மைல் தூரம் நடந்தாலும் பாதம் வலிக்கவில்லை எனக்கு. உன்னுடன் நடக்கும்போது என்னுடைய மனம் முழுவதும் உன்னுடைய நினைவுகள் நிரம்பி இருக்கிறது.